delhi போராட்டத்தில் திமுக மாணவரணி தலைவரே இல்லை. Rajivgandhi தலையில் இடியை இறக்கிய நொடி. மாப்பு வச்சிட்டாங்க ஆப்பு. delhi யில் திமுக மாணவரணி ஆர்ப்பாட்டத்தில் அந்த அணியின் மாநில தலைவரான Rajivgandhi யே கலந்து கொள்ளவில்லை. இது பெரும் விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. யுஜிசி புதிய வரைவு நெறிமுறைகளுக்கு எதிராக delhi ஜந்தர் மந்தரில் திமுக மாணவரணி செயலாளர் எழிலரசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விசிக தலைவர் திருமாவளவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். திமுக துணை பொதுச் செயலாளர்கள் kanimozhi, ஆ ராசா மற்றும் திருச்சி சிவா உள்ளிட்ட எம்பிக்களும் கலந்து கொண்டனர். ஆ ராசா மாநில பல்கலைக்கழகங்களை காப்போம் என்று ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்த பதாகையை ஏந்தி யுஜிசியின் புதிய வரைவு நெறிமுறைகளுக்கு எதிராக கோஷம் எழுப்பினார். இந்த ஆர்ப்பாட்டம் குறித்து delhi யில் இருக்கும் திமுக மாணவரணி வட்டாரத்தில் விசாரித்த போது ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள திமுக மாணவரணியைச் சேர்ந்த பலரும் நேற்றே delhi வந்துவிட்டனர். நேரம் இருந்ததால் நேற்று ஆக்ராவுக்கு சென்று தாஜ்மஹாலை கண்டு ரசித்தனர். delhi வீர்பூமியில் உள்ள மகாத்மா காந்தி, Rajivgandhi நினைவிடத்தையும் சுற்றி பார்த்தனர். நேற்று காலை ஒன்பது மணிக்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் நடந்த இடமான ஜந்தர் மந்தருக்கு மாணவரணியினர் வந்துவிட்டனர். திமுகவில் புதிதாக உருவாக்கப்பட்ட தமிழ் மாணவர் மன்றத்தில் இருந்தும் பலர் வந்து கலந்து கொண்டனர். காலையிலேயே ஜந்தர் மந்தரில் ரெடிமேடு மேடை போட்டு விட்டார்கள். ஒன்பது முப்பது மணிக்கு வந்த திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா எல்லா ஏற்பாடுகளையும் கவனித்துக் கொண்டார். அங்கிருந்தவாறு அனைவருக்கும் போன் செய்து எல்லோரும் நேரத்திற்கு வந்துவிடுங்கள் என்று அழைப்பு விடுத்தார். ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கெல்லாம் அனைத்து எம்பிக்களும் வந்துவிட்டனர். ஒவ்வொரு எம்பியுடனும் ஐந்து பேர் வந்திருந்தார்கள். அதைத் தொடர்ந்து ராகுல் காந்தி, அகிலேஷ் யாதவ், வைகோ உள்ளிட்டோர் வருகை தந்தனர் என்றார்கள். இதெல்லாம் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவுக்கு சென்ற திமுக மாணவரணி மாநில தலைவர் Rajivgandhi இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. திமுக மாணவரணி ஆர்ப்பாட்டத்திற்கு மாணவரணி தலைவர் ஏன் வரவில்லை? delhi யில் நடக்கும் ஒரு முக்கியமான ஆர்ப்பாட்டத்தில் மாநில தலைவரே கலந்து கொள்ளாதது பெரும் குழப்பத்தை உண்டாக்கியுள்ளது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவுக்கு வந்தவர் Rajivgandhi. அவருக்கு மாணவரணி மாநில தலைவர் பதவி புதிதாக உருவாக்கப்பட்டு வழங்கப்பட்டது. மாநில செயலாளர் பதவி காஞ்சிபுரம் எம்எல்ஏ எழிலரசனுக்கு வழங்கப்பட்டது. ஆரம்பத்தில் இருந்தே இவர்கள் இருவரும் ஒத்த கருத்துடன் இருந்தது இல்லை. இருவரும் சேர்ந்து பணி செய்தது கிடையாது. மாணவரணியைச் சேர்ந்த சிலர் ராஜீவ் பக்கமும் சிலர் எழிலரசன் பக்கமும் இருக்கின்றனர். இதன் காரணமாகவே ஆர்ப்பாட்டத்திற்கு Rajivgandhi வரவில்லை என்கிறார்கள். ஆர்ப்பாட்ட நாள் முழுவதும் Rajivgandhi இன் மொபைல் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது.
திமுக சார்பில் வி சி சந்திரகுமார் களம் இறங்கினார். நாம் தமிழர் கட்சி சார்பில் சீதாலட்சுமி களம் இறங்கினார். நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக திமுக மாணவரணி தலைவர் Rajivgandhi ஈரோட்டில் பரப்புரை மேற்கொண்டதாக ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. திமுக தலைவர் மு க ஸ்டாலின் வசனகர்த்தா கருணாநிதி என திமுகவை வாய்க்கு வந்தபடி பேசியிருக்கும் வீடியோ வைரலுமானது. இது திமுக தலைமைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறதாம். இதில் ஸ்டாலின் கொஞ்சம் அப்செட்டும் ஆகியிருக்கிறாரா. மேலும் delhi க்கு செல்லக்கூடாது எனவும் சொன்னதாக அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இதுகுறித்து Rajivgandhi தரப்பு கட்சியில் வளர்வது பிடிக்காத நபர்கள் பண்ணிய சதிதான் என்றும் கூறி வருகிறது.
நீங்கள் வாக்களிக்கவில்லை என்றால் மிஸ்டர் சுடலை ஸ்டாலின் அவருடைய தகப்பன் சர்க்கர நாற்காலி சதிகாரன் கலைஞர் கருணாநிதி திருவாரூர் வீதிகளிலே ஏதோ ஒரு இடத்தில் கட்ட வண்டி ஓட்டிக் கொண்டிருப்பார். முன்னாள் வசனகர்த்தா கலைஞர் கருணாநிதி கண்ணதாசன் போல் மேத்தா போல் ஏதோ ஒரு கவிதை எழுதி கொண்டு வசனகர்த்தா கருணாநிதி. நீங்கள் வாக்களித்ததால் தான் ஐந்து முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சர். ஒருவேளை ஐயா ஸ்டாலினுக்கு வாக்களிக்கவில்லை என்றால் ஐயா ஸ்டாலின் ஐயா திருவாரூர் வீதியிலே அண்ணன் வை கோபால்சாமி சொன்னதை போல் கொச்சையாக நான் மனதிருமத்தின்படி சொல்ல விரும்பவில்லை, ஏதோ ஒரு இடத்தில் பெட்டிக்கடை வைத்து உழவிக் கொண்டிருப்பார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.